வணக்கம் நண்பர்களே. நிம்மதி, நீண்ட ஆயுள் தரும் நாராயணீயம். இன்று நாராயணீய தினம், பதினான்காம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு. ஸ்ரீமத் நாராயணனை போற்றி நாராயணனால் எழுதப்பெற்று நாராயணீயம். மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி என்னும் சமஸ்கிருத பண்டிதன் இந்த கிரந்தத்தை எழுதினார். ஸ்ரீமத் பாகவத சாரம்சமான இந்த காவியத்தில் ஸ்ரீமன் நாராயணனின் அவதார லீலைகள் வர்ணித்து பக்தி யோகம், ஏன யோகம் கூறி பரமதத்துவம் வர்ணனை செய்கிறார். நாராயணீயம் என்ற பெயர் சூட்டியதாக ஐதீகம். நாராயண பட்டதிரி ஆயிரத்து ஐநூற்று அறுபதாம் ஆண்டு கேரள மாநிலத்தில் பொன்னானி தாலுக்கில் பாரதப்புழை நதிக்கு வடக்கில் பிரசித்தி பெற்ற திருநாவாயா கோயிலுக்கு அருகில் நம்பூதிரி குலத்தில் மேல்பத்தூர் இல்லம் என்று பெயருடைய வீட்டில் பிறந்தார். முறைப்படி உபநயனம் நடந்தவுடன் தன் தகப்பனார் மாத்ருதத்தரிடமிருந்து நான்கு வேதங்களும் மாதாவாச்சாரியரிடம் சாஸ்திரங்களும் தமது தமையனார் தாமோதரனிடம் தர்க்க சாஸ்திரமும் கற்றார். அச்சுத பிஷாரடியை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் சமஸ்கிருத இலக்கணம் கற்றார். நாராயண பட்டதிரியின் குரு பக்தி மிகவும் பிரசித்தி பெற்றது. அச்சுத பிஷாரடி வாத நோயால் கை கால்கள் முடங்கி நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாகி வேதனைப்பட்டார். தன்னுடைய குருவின் இந்த நிலை நாராயண பட்டதிரிக்கு பொறுக்கவில்லை. கர்மவிபக தானம் பெற்று தன்னுடைய குருவின் ரோகத்தை தானே ஏற்றுக்கொண்டார். குருவான அச்சுத பிஷாரடியின் ரோகம் மாறியது. சிஷ்யனான நாராயண பட்டதிரியை அந்த ரோகம் வந்தடைந்தது. நாராயண பட்டதிரி வாத நோயால் மிகவும் அவதிப்பட்டார். நாராயண பட்டதிரிக்கு ரோகமுக்தி கிடைக்க வேண்டும் என்று தீர்மானமாயிற்று. குருவாயூரப்பனை பஜனம் செய்வது என்று பட்டதிரியும் தீர்மானித்தார். பகவத் லீலைகள் வர்ணிக்க வேண்டும். எங்கே தொடங்கி எப்படி வர்ணிப்பது என ஆலோசனை கேட்டு பக்தரும் பண்டிதரும் கவிஞருமான துஞ்சத்து ராமானுஜன் எழுத்தச்சனுக்கு பட்டதிரி செய்தி அனுப்பினார். மச்சம் தொட்டு உன் என செய்தி வந்தது. மச்சாவதாரம் தொடங்கி பகவானை வர்ணிக்க சொல்கிறார் என்று பட்டதிரிக்கு புரிந்தது. பகவானை தனக்குள் அனுபவித்து காவியம் தொடங்கி ஒவ்வொரு நாளும் ஒரு தசகம் பத்து பாசுரங்கள் பாட அதை குருவாயூரப்பனே தலையசைத்து மோதித்தாக கூறப்படுகிறது. எண்பத்து எட்டு நாட்கள் பஜனம் செய்து இருந்து எண்பத்து எட்டு தகசம் முடிந்துவிட்டன. ஆனால் பட்டதிரியின் ஆரோக்கிய நிலையில் ஒரு மாற்றமும் இல்லை. நாளை திரும்பி போய்விடலாம் என்று நினைத்து உறங்கிய பட்டதிரியின் சொப்பனத்தில் பகவான் ஒரு குழந்தை வேடத்தில் வந்து நாளை தொடங்கும் திருவிழா முடிந்து போகலாமே என்று சொல்ல பட்டத்திரி மறுநாளும் கோயிலுக்கு வந்து பஜனம் தொடங்கினார். பஜனம் தொடங்கி தொன்னூற்று ஒன்பது நாட்கள் ஆயிற்று. தொன்னூற்று ஒன்பது தசகங்களும் முடிந்துவிட்டன.
நூறாவது நாள் பகவானின் தரிசனம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி கண்ணீர் மல்க பட்டதிரி நமஸ்காரம் பண்ணி எழுந்தவுடன் பகவான் அவருக்கு நேரில் தரிசனம் தருகிறார். அக்ரே பசயாமி என்று தொடங்கி பகவானின் ஒவ்வொரு அங்கங்களாக பட்டதிரி வர்ணிக்கிறார். நூறாவது தசகமான கேசாதிபாத வர்ணனை முடியவும் பட்டதிரி நோயிலிருந்து பூர்ணமாக குணமடைந்தார். நாராயண பட்டதிரி ஏறக்குறைய பெரிதும் சிறிதுமாக நாற்பது நூல்கள் இயற்றினார் என்றாலும் ஸ்ரீமன் நாராயணீயமே முதன்மையானதாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவத் சாராம்சம்தான் நாராயணீயம். பக்தியாலே எப்படி முக்தி கூடும் என்பதை தொன்னூற்று நான்காவது தசகத்திலிருந்து தொன்னூற்று ஏழாவது தசகம் வரை பட்டதிரி வலியுறுத்துகிறார். நாராயண பட்டதிரி நாராயணீயம் நிறைவு செய்து குருவாயூரப்பன் அவருக்கு தரிசனம் கொடுத்த நாளான கார்த்திகை இருபத்தி எட்டு ஒவ்வொரு ஆண்டும் நாராயணிய தினமாக குருவாயூரிலும் நாராயண பக்தர்கள் இருக்கும் மற்ற நகரங்களிலும் கொண்டாடப்படுகிறது. நாராயணியம் ஒவ்வொரு ஸ்லோகமும் பகவானை ஸ்மரிக்கும்படி அமைந்திருப்பதால் நாராயணியம் படித்தாலோ படிப்பதை கேட்டாலோ பகவத் ஸ்மரணையால் கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன் நமக்கு சுலபமாக கிடைக்கிறது. தினமும் நாராயணியம் ஒரு ஸ்லோகமாவது பாராயணம் செய்வது பிரச்சனைகள் நிறைந்த இந்த கலியுகத்தில் நமது இன்னல்களை முறியடிச்சு மன அழுத்தம் குறைத்து நமக்கு நிம்மதியும் நீண்ட ஆயுளையும் உடல் நலத்தையும் தரும் என்பதில் ஐயமில்லை. கலியுகத்தில் நமது இன்னல்களை முறியடித்து மன அழுத்தத்தை குறைத்து நமக்கு நிம்மதியும் நீண்ட ஆயுளும் உடல் நலமும் தரும் திவ்ய ஒளஷதம் நாராயணீயம். இன்று உலகெங்கும் நாராயண பக்தர்கள் நாராயணிய தினமாக பதினான்காம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு கொண்டாடுகிறார்கள். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.